வணக்கம் நாணயம் சேகரிப்பாளர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 5 ரூபாய் Madan Mohan Malaviya நாணயங்களில் பின்னாடி இருக்கக்கூடிய நிறையா வகையான சிறப்புகள், இதுவரைக்கும் சொல்லப்படாத எக்கச்சக்க வகையான சிறப்புகள் இந்த ஒரு காணொலி வாயிலாக நீங்கள் தெரிஞ்சுக்கிற போகிறீங்க. இங்கே இருக்கக்கூடிய இந்த Madan Mohan Malaviya நாணயமானது 2011 முதல் முறையாக அறிமுகப்படுத்தப்பட்டதுங்க. இது ஒரு கமமரேட்டிவ் வகையை சேர்ந்த நாணயங்களுங்க. இந்த நாணயங்கள் நிக்கல் பித்தளை கலவையினால் உருவாக்கப்பட்ட ஒரு முக்கியமான நாணயங்களாக பார்க்கப்படுது. இந்த நாணயங்களோட வெயிட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 6 கிராமுங்க. இந்த நாணயங்களில் 5 ரூபாய் பொது உபயோகத்திற்காகவோ சேகரிப்பாளர்களுக்காகவே இவர் பிறந்த 150வது ஆண்டை நினைவு கூறும் விதமாக 150 ரூபாய் நாணயங்களும் வந்து வெளியிடப்பட்டிருங்க. யூஎன்சி மற்றும் ப்ரூஃப் செட் நாணயங்களாக இங்கே வலதுபுறத்தில் இருக்கக்கூடிய அந்த 150 ரூபாய் நாணயங்களை பாருங்கள். பார்க்குறதுக்கே பிரம்மாண்டமாக இருக்குங்க. இந்த நாணயங்களோட முனைகளானது ரீடு எழுதால வடிவமைக்கப்பட்டிருக்குங்க. இப்படி தாங்க அந்த படுக்கவசமாக வந்து பார்த்தோம்னா இப்படி தான் இருக்கும், கோடு கோடாக இருக்குங்க. கீழே இருக்குது பாருங்கள். இந்தியாவில் ஒவ்வொரு நாணயங்களுக்கு பின்னாடி எக்கச்சக்க வகையான வரலாறுகள் இருக்குங்க. அதே போல் வரலாறுகள் இவருக்கு பின்னாடியே நிறையாவே இருக்குங்க. இந்த மதன் மோகன் மாளவியாங்கிறவர் 1861 வந்து பிறந்தாருங்க. இவர் எக்கச்சக்க வகையான சிறப்பான விஷயங்களை வந்து செஞ்சிருக்காருன்னே வந்து சொல்லலாம். அது இன்றைக்கி தொடர்னே வந்து சொல்லலாங்க. இவரோட 3 முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்களை பற்றி பார்ப்போங்க. உலக லெவலில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான யூனிவர்சிட்டியில் வாரணாசியில் இயங்கக்கூடிய பனாரஸ் ஹிந்து பல்கலைக்கழகமானது துவங்குனதில் இவரோட பங்களிப்பு ரொம்ப பெரிய லெவல்லே இருந்துச்சுங்க. ரெண்டாவதாக வந்து பார்த்திங்கன்னா ஹிந்துஸ்தான் டைம்ஸுங்கிற நாளிதழ்கள் நிறைய நபர்களுக்கு பெரிய லெவலில் தெரியுங்க. அந்த நாளிதழ்களில் இவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 22 வருஷம் வரைக்கும் தலைவராக இருந்தார். 1924லேருந்து 1946 வரைக்கும் கிட்டத்தட்ட தலைவராக இருந்தாருன்னு வந்து சொல்லலாங்க. அப்புறம் விடுதலை போராட்டத்தில் நிறையா வகையான பங்களிப்புகளை வந்து அளித்திருக்காரு. சொல்லப்போனால் நம்ம இந்தியாவில் அசோக எம்பளத்துக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த சத்தியமேவ ஜெயந்தேங்கிற அந்த, அதாவது வாய்மையை வெல்லுங்கிற அந்த சொல்லை வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி வந்து சொல்லி எல்லா மக்களுக்கும் மத்தியிலையும் வந்து பார்த்திங்கன்னா பிரபலப்படுத்தினார்னே வந்து சொல்லலாங்க. இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியில் 4 முறை தலைவராக வந்து இருந்திருக்காருங்க. இப்படி எக்கச்சக்க வகையான சிறப்புமிக்க இவரோட வரலாறுகள் இந்திய மக்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கிறணுங்கிறதுக்காக தான் இவர் பிறந்த 150 ஆண்டுகளை நினைவு கூறும் விதமாக இந்த நாணயங்களானது வெளியிடப்பட்டிருக்குங்க. இப்படி இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாணயங்களுக்கு பின்னாடி எக்கச்சக்க வகையான வரலாறுகள் இருக்குங்க. அப்படிப்பட்ட வரலாறுகளை நீங்கள் தமிழ்லேயே தெரிஞ்சுக்கணும்னா நிச்சயமாக நீங்கள் பார்க்க வேண்டிய சேனல் Indian Hobby Tamil சேனலாங்க. இந்த நாணயங்களை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய 4 நாணய சாலைகளில் 5 வகையான குறியீடுகளோடு அச்சடிக்கப்பட்டிருக்கு. என்னப்பா 4 குறியீடுகள் தானே இருக்குன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு 5வது குறியீடுகள் என்னங்கிறது தெரியுங்க.
ஹைதராபாத்தில் அத்தடிக்கப்பட்டிருந்தால் அந்த நாணயங்களில் நட்சத்திர குறியீடு இருக்கும். மும்பையில் அத்தடிக்கப்பட்டிருந்தால் வைர குறியீடு இருக்கும். நொய்டாவில் அத்தடிக்கப்பட்டிருந்தால் புள்ளி குறியீடு இருக்கும். கல்கத்தாவில் அத்தடிக்கப்பட்டிருந்தால் எந்த ஒரு குறியீடுகளும் இருக்காதுங்க. இது நார்மலாக இந்த 4 நாணய சாலைகளில் எப்பயும் போல் அத்தடிக்கப்படக்கூடியது தாங்க. இந்த நாணய சாலைகளில் இருக்கக்கூடிய அந்த குறியீடுகள் எங்கே இருக்கும்னு கேட்டிங்கன்னா, நாணயங்களின் வருஷத்துக்கு கீழே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா நான் அம்பு குறியீடு காட்டின இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா வைர குறியீடு இருக்கும். அந்த வைர குறியீடு எதை குறிக்குதுன்னா மும்பையில் அச்சடிக்கப்பட்டிருக்குங்கிறத குறிக்குதுங்க. சரி, 4 குறியீடுகளை பார்த்தாச்சு. அப்போ அந்த குறியீடு எதுன்னு கேட்டிங்கன்னா இங்கே இருக்குது பாருங்கள், எம் மின்ட்டுங்க. எம் மின்ட்டுங்கிறது பொதுவாக ப்ரூஃப் செட் நாணயங்களில் மட்டுமே வெளியிடக்கூடியது. அதனால் சேகரிப்பாளர்கள் மத்தியில் இந்த குறியீடுகள் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக தெரியாதுங்க. ஆனால் இந்த நாணயங்களில் மட்டும் சர்க்குலேஷனில் வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாணயங்கள் சர்க்குலேஷன் ஆயிடுச்சுங்க. இப்படிப்பட்ட இந்த நாணயங்களை சேர்க்கிறவங்களோட எண்ணிக்கை கணிசமாக வந்து கூடிக்கிட்டே இருக்குன்னே வந்து சொல்லலாங்க. அதனால் எதிர்காலத்தில் மிகப்பெரிய லெவலில் ஒரு மதிப்புமிக்க நாணயங்களாக மாறுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. அதனால் உங்கள் சேகரிப்பில் ஒரு 2 நாணயங்களை வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் உங்கள் சேமிப்பில் வந்து வச்சுக்கோங்க. ஏன்னா எப்பயுமே இந்த மாதிரி ரேராக ஆக போகிற நாணயங்களை வந்து சேர்க்கும் போது எதிர்காலத்தில் நம்ம கலெக்ஷனை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய லெவலில் இருக்கும்னே வந்து சொல்லலாங்க. அந்த மின்ட்டுக்கு நான் அம்புக்குறியிட்டு காட்டியிருக்கேன், பார்த்துக்கோங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது போல் காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம Indian Hobby Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட முகநூல், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் பின்தொடர கீழே இருக்கும் ஐடி உபயோகித்துக் கொள்ளுங்கள். வரலாற்று தகவல்கள் தொடரும். நன்றி.